அவ்வளோதான், நம்மளோட சிம்பிளான கொழுக்கட்டை ரெடி ஆயிடுத்து. ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Buvana's Kaimanam. Happy Vinayaka Chaturthi to all. Happy Ganesha Chaturthi to all. Pillar Chaturthi வாழ்த்துக்கள். ஓகேவா? ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து பிள்ளையார் சதுர்த்திக்கு வந்து ஒரு விசேஷமாக நம்ம கொழுக்கட்டை பண்ணுவோம். இப்போ அந்த மாதிரி ஒரு கொழுக்கட்டையில வந்து ரொம்ப குயிக்காக ஈஸியாக பண்ணுற மாதிரி, டக்குன்னு அப்படி சொடக்கெடுக்கிற நேரத்தில் பண்ணுற மாதிரி ஒரு கொழுக்கட்டையை வந்து நான் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து அரிசி ஊற வச்சு அரைச்சி அது மாதிரி பண்ணலாம். அப்புறம் வந்து அதுக்கு பூரணமெல்லாம் கிளறி உள்ளே வச்சு எல்லாம் பண்ணணும். அது ஒரு நல்ல டேஸ்ட்டு தான். பட் அதுக்கெல்லாம் டைம் இல்லை. ஆனால் வந்து கொழுக்கட்டை பண்ணணும், டக்குன்னு பண்ணணும் அப்படின்னா கேழ்வரகு மாவு வச்சு இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ரொம்ப குயிக்காக ஈஸியாக பண்ணிடலாம். குயிக் ரெசிபி தான் இது. அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம இந்த சிம்பிளான சொடக்கு போடுற நேரத்தில் பண்ணுற கொழுக்கட்டை இது. ஸோ இந்த ராகி, அதாவது கேழ்வரகு, அதாவது கேழ்வரகுன்றதே மறந்து போச்சு இப்போல்லாம். Ragi kozhukattai பண்ணுறதுக்கு இந்த ராகி மாவு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சம் வெல்லம் நல்லா பொடியாக பண்ணி வச்சிருக்கேன். அப்போ அளவு வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம இந்த இதுவும் உள்ள அளவாக எடுத்து வச்சுருக்கேன். நான் இதுவும் வந்து ஒரு உள்ள அளவாக தான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து நம்ம முதல்ல வந்து லேசாக வறுத்துக்கலாம். நெய்யெல்லாம் எதுவும் விட வேண்டாம். அப்படியே பச்சை வாசனை போக கொஞ்சம் நேரம் வறுத்துக்கலாம். இப்போ இந்த கடாயை காய வச்சுருக்கேன், சூடாக இருக்குது. இதில் வந்து ராகி மாவு போட்டாச்சு. இப்போ இந்த மாவை வந்து ஒரு 3லேருந்து ஒரு 4 நிமிஷம் அப்படியே வந்து பச்சை வாசனை போக வறுத்தா போதும். இப்போ இதில் ஒரு 4 நிமிஷம் ஆயிடுத்து. நீங்கள் வந்து இப்படி தொட்டும் பார்க்கலாம், நல்லா வந்து நல்லா சூடாகவே இருக்கு பாருங்க. அந்த மாதிரி இப்படி எடுக்கலாம், பட் அப்படியே கொட்டிடுவோம் நம்ம. அந்த மாதிரி நல்லாவே சூடு ஏறி இருக்கு. இப்போ நம்ம இதை அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மாவை நம்ம இந்த தட்டில் மாற்றிக்கிட்டு இதுலேயே நம்ம வெல்லத்தை போட்டு கொஞ்சம் கரைய விடலாம். இப்போ அதே கடாயில் இந்த வெல்லத்தை போடுறேன். இப்போ இதில் ரொம்ப தண்ணி விட வேண்டாம், சும்மா வெல்லம் முங்குற அளவுக்கு விட்டால் போதும். ஜஸ்ட்டு அவ்வளோதான். நல்லா கரைஞ்சப்பறம் நம்ம அந்த மாவை கொட்டி கிளறலாம். இப்போ இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சிருத்து பாருங்க. இதுக்கு பாகு பதம் அந்த மாதிரி எதுவும் இல்லை, கொஞ்சம் நல்லா கரைஞ்சாலே போதும். ஃபுல்லாக கரைஞ்சிருத்து பாருங்க. இப்போ நம்ம இந்த மாவை இதுலேயே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறலாம். போடும்போது இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கிளறுங்கோ. வேற யாராவது இருந்தால் போட சொல்லிட்டு கிளறுங்கோ. நீங்களே கிளறதா இருந்தால் அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலந்து விட்டுட்டு கிளறுங்கோ. அவ்வளோதான். இப்போ எல்லா மாவையும் கொட்டிடலாம். இப்போ கொஞ்சம் ஏலக்காய் பொடி போடலாம். இப்போ இந்த மாதிரி நான் கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து பண்ணி வச்சுருப்பேன். ஏன்னா இந்த rava dosa, onion rava, dry fruits rava dosa போடுறதுக்கு, ஏதாவது ஸ்வீட்டில் போடுறதுக்கு. ஸோ இதை வந்து நான் கொஞ்சமாக இதில் போடுறேன். கொஞ்சம் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு தான். இதெல்லாம் அந்த காலத்தில் கிடையாது. சும்மா கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன்.
இப்போ நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிருக்கு. ஆறுச்சுன்னா இன்னும் நல்லா கெட்டி ஆயிடும். சும்மா ஒரு ஸ்பூன் நெய் விட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த மாவை ஹேண்டில் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். அதுக்காகத்தான் நெய். இப்போ பாருங்க, இதுல வந்து கொஞ்சம் கூட ஒட்டாம அப்படியே பால் மாதிரி சுருண்டு வருது பாருங்க. பாருங்க, அப்படியே சுருண்டு வருது பாருங்க. அவ்வளோதான். அந்த பார்த்தீங்களா, நல்லா சுருண்டு வருது. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி கொஞ்சம் நேரம் ஆற விடலாம் மாவை. அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. மாவு கொஞ்சம் நேரம் ஆறட்டும். மாவு ஆறி இப்போ எடுத்து நான் இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தட்டில் கொட்டி வச்சுட்டேன். இப்போ நம்ம இதை வந்து கொஞ்சம் கொழுக்கட்டை பண்ண ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி அச்சுலையும் கொஞ்சம் நெய் தடவிட்டு பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அப்படியே பிடி கொழுக்கட்டைன்னுவாங்க. அப்படியே இந்த மாதிரி பிடி கொழுக்கட்டை அப்படியே பிடிச்சி பண்ணுறது, அதுவும் நம்ம பண்ணலாம். நான் பண்ணி காமிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் ரவுண்ட் பண்ணிட்டு அதுக்குள்ளே நம்ம விட்டு அதை வந்து அப்படியே கொஞ்சம் அமுக்கி விட்டோம் அப்படின்னா அந்த ஓரத்தில் போச்சுன்னா கொஞ்சம் ஷேப் நமக்கு கரெக்டாக கிடைக்கும். அதுக்காக தான். அவ்வளோதான். இப்போ அப்படியே பிரிச்சுட்டோம்னா அந்த டிசைன் கிடச்சிரும் நமக்கு. அவ்வளோதான். பாருங்க, கோடு கோடாக இருக்கு பாருங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா, இதான் வந்து பிடி கொழுக்கட்டை அப்படிங்கிறது இந்த மாதிரி இதோ இப்படி பண்ணீங்கன்னா இந்த விரலோட இந்த இது பதியும். நிறைய பேருக்கு தெரியும். இதோ இந்த மாதிரி அச்சு பதியும், அதான் பிடி கொழுக்கட்டை அப்படிம்பாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் பண்ணோம்னா இதுவும் ஈஸி. நீங்கள் அந்த சொப்புல போட்டு எடுக்கிறது இது வேணும்னா இந்த மாதிரி நீங்கள் பண்ணி எடுத்துக்கலாம், ஈஸியாக பண்ணிக்கலாம் டக்கு டக்கு. இப்போ இது கொஞ்சமாக தான் இருக்குது, அதனால ஒரு 5 நிமிஷம் இருந்தாலே இது போதும். ஒரு 5 நிமிஷம் ஆயிடுத்து நம்ம திறக்கலாம். ஆவி பறக்க கொழுக்கட்டை ரெடி. அவ்வளோதான். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணலாம். ஆறுனதுக்கப்புறம் வெளியில் எடுத்து பார்க்கலாம். இப்போ இந்த கொழுக்கட்டையை இந்த பிளேட்டில் மாற்றிக்கலாம். சூப்பர். அவ்வளோதான். இப்போ நம்மளோட Ragi kozhukattai ரொம்ப குவிக்காக டக்குன்னு பண்ணுற ஒரு கொழுக்கட்டை ரெடி ஆயிடுத்து. அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா இந்த மோல்டில் கொஞ்சம் போட்டு எடுத்து இது வந்து அப்படி சும்மா கையிலேயே இந்த மாதிரி பிடிச்சது பிடி கொழுக்கட்டை. அவ்வளோதான், நம்மளோட சிம்பிளான கொழுக்கட்டை ரெடி ஆயிடுத்து. இப்போ பார்த்து இந்த குயிக்கான கேழ்வரகு மாவு கொழுக்கட்டை வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்க. இப்போதான் என்னோட வீடியோ முதல் முதல் பார்க்குறீங்க அப்படின்னா அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டை தட்டி விட்டுருங்க, நோட்டிஃபிகேஷன் உடனே உடனே வந்துடும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த கேழ்வரகு மாவு கொழுக்கட்டையை நீங்களும் பண்ணி பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு அவசியம் நீங்க ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.